நிமோனியாங்கிறது சாதாரண வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து கூட பாக்டீரியல் நிமோனியாவாக மாறலாம். வைரல் இன்ஃபெக்ஷன் வரும்போது நுரையீரல் எல்லாம் புண்ணாக இருக்கும். அப்போ வந்து அடுத்த பாக்டீரியா ஆப்பர்ச்சுனிஸ்டிக் பத்தோஜன்ஸ், ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய, எதிர்பார்த்துருக்கக்கூடிய சாதாரணமாக சளி உண்டு பண்ணாத கிருமிகள் உள்ளே நுழைஞ்சிரும். இப்போ ஒரு இடத்துல ஒரு கலவரம் நடக்குன்னா ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்பாங்கல்ல. ஊரில் பிரச்சனை வந்துன்னா எவனோ ஒருத்தன் திட்டம் போட்டுட்டு இருப்பான். எந்த ஒரு பிரச்சனை வந்து ஒரு கலவரம் வருதுன்னா அந்த நேரத்தை திருடுறதுக்கு திருடன் பிளான் பண்ணிகிட்டு இருப்பான், திருடிட்டு போயிடுவான். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிஸ்டிக் பத்தோஜன், சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கிருமிகள் உள்ளே நுழைஞ்சி கல்லீரலை, அந்த மண்ணீரல், நமக்கு நுரையீரல் இருக்கு இல்லையா, அதை வந்து நுரையீரலை வந்து காற்று பை, அதுக்குள்ளே காற்று போய் வந்துக்கிட்டு இருக்கணும். அதை வந்து கல் மாதிரி ஆக்கிடும், லிவர் மாதிரி ஆகிடும், சாலிட் ஸ்ட்ரக்சர் ஆகிடும், அதுக்குள்ளே ஏர் என்ட்ரு ஆகாது. அப்போ மூச்சு திணறல் வந்துடும். அதான் டேஞ்சரஸ். அது ஒரு காய்ச்சல் விடலை, 3 நாள் 4 நாள் விடலை அப்படின்னா டாக்டர் காட்டி அவங்க பரிசோதனை பண்ணி அது நிமோனைட்டிஸு, ஒரு ஓரமாக சளி உறையுது அப்படின்னு கண்டுபிடிச்சாலே அவங்க ஹையர் ஸ்ட்ரென்த்துக்கு போயிடுவாங்க. கூடின மருந்து ஆன்டிபயோட்டிக், ஹையர் ஆன்டிபயோட்டிக் போட்டு கூடின டோஸில் போட்டு அதை கரைய வச்சுருவாங்க. வச்சிடலாம், ப்ரொலாங்டாக கொடுக்கணும். நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் இருந்து சரி பண்ணி கொண்டு வரணும். சளி உறையிறது தான் நிமோனியா. அப்போ அதை சாதாரண மருந்து கொடுக்குற மாதிரி கொடுத்தா கேட்காது. நரம்பு மூலமாக தான் ஊசி போடணும். மூச்சு திணறல் இருந்தால் ஆவி பிடிக்கிற மருந்துகள்லாம் வைக்கணும், ஆக்சிஜன் வைக்கணும், இதெல்லாம் வச்சு சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஏர்லியராக போகணும். அதுவும் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது வந்தால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நோய் எதிர்ப்பு தன்மை இருக்காது. நிமோனியா வரும்போது நோய் எதிர்ப்பு தன்மை இல்லாதனால நீங்கள் அந்த என்னதான் மருந்து கொடுத்தாலும் அங்கே போய் ரீச் ஆகாது. அங்கே போய் கிருமிகளை கொல்லக்கூடிய அளவுக்கு மருந்து ரத்தத்தில் போய் சேராது. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்கெல்லாம் சர்வைவ் ஆகணும். ஏற்கனவே ஒரு ஹார்ட் டிசீஸ் உள்ளவங்க, மற்ற ப்ராப்ளம் உள்ளவங்க, கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்க, யூரியா கிரியேட்டின் கூட டயாலிசிஸில் உள்ளவங்க, இப்படி ஆட்களுக்கெல்லாம் வரும்போது தான் டேஞ்சரே தவிர சாதாரணமாக நிமோனியா வந்தால் ட்ரீட் பண்ணிக்கலாம். சில கிருமிகள் தான் கட்டுப்படாது, மற்றபடி ட்ரீட் பண்ணி கொண்டு வந்துடலாம்.